ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவுரி செடி எங்கே பார்த்தேன், எப்படி எனக்கு அதை பற்றி தெரியும், எப்படி நான் அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம ஃபன்னாக இருக்க போகுதுங்க, எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது இதை பற்றி நான் பேசும்போதே. ஏன்னா இப்போ நினச்சாலே எனக்கு சிரிப்பாக இருக்குங்க நான் பண்ண அலப்பற அப்படி. நான் ஃபஸ்ட்டு இந்த அவுரி செடியை பற்றி எப்படி தெரியும் அப்படின்றத சொல்கிறேங்க. நம்ம சேனலில் பார்க்குற முக்கால்வாசி பேர் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஈடன் அண்ட் கார்டன் கிச்சன் அவங்க சேனலை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் அவங்க சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க, அவங்க வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அவங்க சேனலில் தாங்க நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவுரி செடியை பற்றி பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு அதை பற்றி பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்கிட்ட அந்த செடியில் நான் பார்த்ததில்ல, அதனால அதை பற்றி நான் யோசிக்கல. என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு கரும்புலா இலைகள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே avuri ilai வந்து ஸ்டார்டிங்கில் கேட்டாங்க. அப்போல்லாம் நான் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அதை பற்றி நான் இன்ட்ரெஸ்ட்டே எடுத்துக்கல, அதை வளர்க்கணும்னு நினைக்கல, எங்கேயாச்சும் கிடைச்சா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து வயலுக்கு போகிற வழியில் வரப்பில் தாங்க ஒரு செடியை பார்த்தேன். இந்த செடியோட இலைகள், விதைகள், பூக்கள் எல்லாமே அவுரி செடி போலவே இருந்துச்சுங்களா. எனக்கு பார்த்த உடனே ஒரு வேளை இது அவுரி செடியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா சில ஃபோட்டோஸ் எடுத்து இதே மாதிரி ஹெர்பல்ஸ் ஒரு சிஸ்டர் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சேனலில் அவுரி செடியை பற்றி நிறைய வீடியோஸும் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அனுப்புனேன். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தாங்க அனுப்புனேன். அவங்க பார்த்துட்டு ஆமாம் அவுரி செடி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கெலாம் அவங்க ஆமாம் அப்படின்னு சொன்னதுமே செம்ம குஷிங்க. அடடா இதுதான் அவுரி செடியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டாங்க கட்டப்பையை தூக்கிட்டு. இந்த செடியை எடுத்துகிட்டு போய் இதுதான் அவுரி செடியாம்மா அப்படின்னு சொல்லி என் மாமியார் காமிச்சுன்னா, இது நம்ம தோட்டத்தில் வயல்லலாம் வரப்பில் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எங்கன்னு காமிங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் கூட்டிகிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இந்த பூனை காய்ச்சல்லாம் தெரியுங்களா, அப்படி கையில் பட்டாக்கெல்லாம் செம்ம எரி எரியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு. அதுக்கிட்ட அடிலாம் வாங்கிட்டு இந்த செடி நிறைய பிடுங்கி இலெல்லாம் பறித்து கட்டப்பை ரொப்பிட்டு வந்தவங்க. அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா இந்த வேலைலாம் நடந்துச்சு. நான் மட்டும் போயிருந்தா பரவாயில்ல, இந்த வேஸ்ட் வேலைக்கு என் மாமியாரை வேற இழுத்துட்டு திரிஞ்சேன். அப்புறமா எவ்வளோ கிடைச்சதோ எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அந்த செடியெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சிட்டேன். இலையெல்லாம் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். இதெல்லாம் நடத்திட்டு நைட் ஆகிடுச்சுங்க. எனக்கு அப்பயுமே மனசில் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு, இது நிஜமாவே அவுரி இலை தானா, டவுட்டாக இருக்கே. நான் வந்துட்டு ஒரு பத்து டைம் ஆச்சா அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கேன். அவுரி இலை எப்படி இருக்கும், பூ எப்படி இருக்கும், விதை எப்படி இருக்கும். பூ இலைலாம் ஓகேங்க, இந்த விதை மட்டும் எனக்கு இடிச்சிச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த ஈடன் கார்டன் அண்ட் கிச்சன் அக்கா இருக்காங்களா, அவங்களுக்கு தாங்க நைட் ஒரு பத்து மணி இருக்கும். இந்த பிக்சர்ஸ்லாம் அப்படியே அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி இது அவுரியா அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். எனக்கு அடுத்த நிமிஷமே ரிப்ளை வந்துருச்சுங்க. எனக்கு செம்ம சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. ஆனால் வந்துட்டு இது அவுரி இல்லை அப்படின்னு இருந்தாங்க. விதைகள் வந்து நல்லா கொத்து கொத்தாக இருக்கும், இது தனித்தனியாக இருக்குது, இது கண்டிப்பாக அவுரி இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு அவங்க மெசேஜ் ரிப்ளை பண்ணதில் சந்தோஷப்படுறதா இது அவுரி இல்லைன்னு சொல்லி வேதனை பண்ணுறதானே தெரியல. ஏன்னா நான் அவ்வளோ போய் அலைஞ்சு திரிஞ்சு தோப்பு தோப்பாக அலைஞ்சிட்டு வந்தேங்க நானும் என்னோடய மாமியாரும். நான் மட்டும் போயிருந்தா பரவாயில்ல, அவங்கள வேற இழுத்துட்டு போயிருந்தேன். ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப மன உளைச்சல் ஆகிப்போச்சு. என்னடா இது அவங்க அவுரின்னாங்க இவங்க இல்லைன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு கஷ்டமாகி போச்சு. சரி வந்துட்டு அடுத்த நாள் இது அவுரி இல்லைன்னு நான் எங்கள் வீட்டில் சொல்லவே இல்லை. சொன்னால் என்ன நினைப்பாங்க, போய் தோப்பு தோப்பாக ஒரு மணி நேரமாக திரிஞ்சிட்டு வந்தோமேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து கம்முன்னு ஆயிட்டேன். நான் என்ன சொன்னேன்னா, இன்னொரு அக்கா கிட்ட கேட்டிருக்கேன், இது வந்துட்டு அவுரியான்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னாங்க அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் நான் ரெண்டு நாள் கழிச்சு தான் சொன்னேனே, இது அவுரி இல்லையாம்மா, அது வேற செடியாம். அதுக்கப்புறம் வந்து அந்த செடி எல்லாத்தையும் தூக்கி மாட்டுக்கு போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் தாங்க எனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு. எங்கன்னா போனால் வந்தால் ரோட் சைடில் இந்த செடியை எங்கன்னா பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி திரும்பிட்டு இருக்கேன். இந்த கொளிஞ்சி செடிலாம் பார்த்து நிறைய டைம் ஏமாந்து வீடியோஸ்லாம் கூட போட்டிருப்பேன். இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்கேயாச்சும் போனால் எதையாச்சும் செடியை பார்த்தாங்களா உடனே போய் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவேன். என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிடும், கூட்டிகிட்டு போகிறதுக்கே சலிச்சு போயிட்டாங்க அந்த டிசம்பர் மந்த் ஃபுல்லாகவே. அப்புறமா பார்த்தீங்கன்னா அடா பாவிகளா இங்கேயே இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு செம்ம சர்ப்ரைஸ். மறுபடியும் எங்கன்னா எங் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தருமபுரிக்கு வருஷம் நான் பிறந்ததுலேருந்து போயிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த ரோட்டில் ஒரு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் அங்கெல்லாம் எத்தனை டைம் நின்று நான் பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. அந்த மாதிரி ஒரு டைம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நேராக பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதுக்கு ஆப்போசிட்லேயே ரெண்டு செடி இருக்குங்க, அவுரி செடி. உடனே பிக்சர் எடுத்து அந்த ஈடன் கார்டன் அக்காவுக்கே அனுப்பி அவங்கக்கிட்ட கேட்கும்போது ஆமாம் இது அவுரி செடின்ட்டாங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன, ஒரே கொண்டாட்டம் தான். ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம், இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டு செடி ஓரளவு பெரிய பெரிய செடியாக இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன செடி இருந்துச்சு, அதை பிடுங்கவே முடியலங்க. அது சரியான ஆணிவேர் செடிகள். அதை ஒரு வழியாக பிடுங்கி ஒரு செடி மட்டும் எடுத்துகிட்டு போய் வீட்டாண்ட நட்டேங்க. அது நட்ட மாதிரியே ஒரு மாதம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் வளர்ந்துச்சு. இதே போல் தான் நான் கேசவர்த்தினி செடியுமே ரொம்ப நாளாக வந்துட்டு பார்த்து வச்சுருந்தேன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கடவுளே கண்ணில் காட்டின மாதிரி எனக்கு ஒரு இடத்துல கிடச்சிதுங்க. அது எடுத்துகிட்டு வந்து நட்டு இப்போ சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. அதே போல் இந்த பிடுங்கிட்டு போய் வச்ச அவுரி செடியுமே ஒரு மாதத்துக்கு அப்புறம் புதுசாக துளிர்லாம் விட்டு சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. இது வந்து இதோட நிற்கல, திருப்பி ஜனவரி மாதமும் ஸ்டார்ட் ஆச்சுங்க. எப் ஏன்னா நான் வந்து நேரில் பார்த்துட்டு இப்போ எங்கே பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருவேன் அந்த மாதிரி இருந்துச்சா. அது மாதிரி தான் ஒரு டைம் வந்துட்டு நானும் ஹஸ்பண்டும் எங்கள் வீட்டுக்கு அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் வண்டியில், ஸ்கூட்டியில். ஸோ அப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு பக்கத்தில் அவங்களோட வயல் வரப்பில் ரோட் சைடு தான் செம்ம பெரிய செடிங்க. அப்படியே செடி ஃபுல்லாக வெறும் விதைகள், செடி பெரு பெருசாக இருந்துச்சு இந்த அவுரி செடி. அப்பயே கண்டுபிடிச்சிட்டோம். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்ததை விட இந்த டைம் வந்து நிறைய விதைகள் பெரிய பெரிய செடியாக இருந்துச்சுங்களா, இன்னும் ஹாப்பி ஆகிடுச்சிங்க. அந்த பக்கத்து வீட்டார்கிட்டயே அருவெல்லாம் வாங்கி பாவம் என் ஹஸ்பண்ட் தான் எல்லாம் அறுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டது ஒன்று தான், அவங்க எதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படி தான் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணதும் எதுவுமே கேள்வி கேட்கல. அவங்களே அருவாள் வாங்கிட்டு வந்து அறுத்து என் ஷாலில் தான் கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதெல்லாம் நினச்சா இப்பயும் என்னடா இது பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி தான். பாவம் வெளியூரில் வேலை செய்கிற பையனை இப்படி வேலை வாங்கியிருக்கோமே அப்படிலாம் தோணுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு குட்டி குட்டி செடி ரெண்டு கிடச்சிது, அதுவும் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சிட்டோங்க. அதுவும் இப்போ சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. திருப்பியும் டெய்லியும் இந்த வழியாக தான் போகிறோம் வரோம், வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை, கிடச்சிச்சு உடனே எடுத்துக்கலாம், விட்டால் மாடை கட்டி மேய்ச்சிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது அப்படி தான் இருந்துச்சு. அதனால் கிடச்ச வரைக்கும் எல்லாத்தையும் அறுத்து மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரிவாள் வாங்கினோம் இல்லைங்களா, திருப்பி கொடுக்க போகும்போது தான் பார்த்தோம் செம்பருத்தி பூங்க, சாண்டில் அண்டு பிங்க் ரெண்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு.
அதனால் கட்டிங்ஸ் கேட்டோம், நீ எவ்வளோ வேணுமோ அறுத்துட்டு போங்க, நாங்களே இன்னும் கொஞ்ச நாளில் வெட்டி போடுவோம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி ரெண்டு கலர்லேயும் ஒவ்வொரு கட்டிங்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அருவாவில் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்போது சொன்னோம், அக்கா அந்த செடி திருப்பி துளுத்து வந்துச்சுன்னா மாடு கீடு கட்டி மேய்ச்சிடாதீங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்காங்கன்னோம். அவங்க வேறு சிரிச்சாங்க, என்ன நினச்சாங்கன்னு தெரில, பார்த்தியா எங்கள் கைனிக்கு எங்களையே காவல் வைக்கிறாளே அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில. அப்புறம் சிரிச்சுட்டு டாட்டா பாய் காமிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் ஒன்றுங்க, வேறு யாராவது இருந்திருந்தா ஒழுங்கு மரியாதை கம்முன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லி திட்டி உட்கார வச்சிருப்பாங்க. என் வீட்டுக்காரர் இருக்கார் பாருங்க, நல்ல தம்பி தங்க கம்பின்ற மாதிரி நான் என்ன கேட்டாலும் செய்கிறாரு. ஃபைனலாக வீட்டுக்கு போன அப்புறம் நாங்கள் கட்டிட்டு வந்த மூட்டையை பார்த்துட்டு எங்கள் வீட்டாளுங்களாம் சிரிக்கிறாங்க. அப்புறம் எங்கள் மாமியார்ட்ட காமிச்சேம்மா இதுதாம்மா அவுரி செடி அப்படின்னு சொல்லி காட்டின அப்புறம் பின்னாடி தான் எங்கள் மாமனார் சொல்கிறாரு, டேய் இது நம்ம மாந்தோப்புல குட்டியில் இருக்குடா அப்படின்னாரு. என்னது இங்கேயே இருக்கா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் குட்டியில் பார்க்கும்போது நிஜமாவே அங்கே அவுரி அவுரி செடிலாம் இருக்குங்க. இப்போ புதுசாக நிறைய செடி வந்திருக்கு, நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். இதுதாங்க நான் அவுரி செடியை கண்டுபிடிச்ச கதை. யாருக்கெல்லாம் இது சிரிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் எதனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த செடி தாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து நட்டா அவுரி செடி வீட்டான சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் நிறைய செடி நட்டுட்டேன், இருந்தாலும் இந்த செடி எனக்கு ஸ்பெஷல் தாங்க. ஒரு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வந்து நட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடி தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.